கூட்டு போறியா? பரவாயில்லையேப்பா. சஞ்சய் வண்டி பார்த்து ஓட்டணும்னா. ரொம்ப டல்லா இருக்காங்களேன்னு ஒருத்தங்க கேட்டாங்க. ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அப்பா மட்டும் பார்க்க பாவமா தர்றாங்களே. Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்லைன் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க, சஞ்சய்க்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் vlog தான். அக்கா வந்து கூப்பிட்டுருந்தா இப்போ அங்கதான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து இதுக்கு முந்தின வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன் பர்த்டேக்கு அப்படின்ட்டு. அதுல வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இப்போ நாங்க போயிட்டு எப்படிலாம் செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், அப்படி வீடியோ கண்டினியூவா பாருங்க. சஞ்சய் சஞ்சய் இப்பதான் வந்து பாக்குறோம், நல்லா இருக்கியே Sanjay. Happy birthday.
Thank you.
Okay Sanjay, இப்போ எங்களுக்கு என்ன பண்ண போற பர்த்டேக்கு?
படத்துக்கு கூட்டிட்டு போறோம்.
படத்துக்கு கூட்டு போறியா? பரவாயில்லையேப்பா.
சித்தப்பா கூட்டிட்டு போறாங்க.
நீ என்ன
தெரியல.
இல்லையா, அவனுக்கு தெரியாதுல.
தெரியாது. ஆமா சரி ஓகே. இப்ப சித்தப்பா படத்துக்கு கூட்டு போறாங்க, அடுத்து என்னங்கறத பாப்போம்னா போமா.
அம்மா, அவன்கிட்ட யார் ஃபர்ஸ்ட் பர்த்டே விஷ் பண்ணாங்கன்னு கேளுங்க.
யார் பண்ணா?
அனு.
அனுவா? அனு போன் பண்ணி விஷ் பண்ணியோ?
போன்ல வீடியோ கால் கூட ஃபோன்.
பண்ணா ரெண்டும் ஒண்ணுதானடா, போன் வீடியோ கால் எல்லாம் ஒண்ணுதானே. சரி ஓகே போமா, வாங்க. ஓகே ஃப்ரெண்ட், எங்க அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ வந்து நாங்க வந்து படத்துக்கு போறோம். என்ன படத்துக்கு போறோம் அப்படிங்கறது வந்து அப்படி நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூவா பாருங்க. நாங்க என்ன படம் போறோம்ட்டு காமிக்கிறோம். அக்காவும் நானும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். இது நீங்க ஆடிக்கழிவுல பாத்திருப்பீங்களா, அந்த ட்ரெஸ் தான். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட், நாங்க இப்போ போயிட்டு அடுத்தடுத்து என்ன பண்றோங்கிறத அப்படியே வீடியோ கண்டினியூவா பாருங்க.
வரவே எப்படி உட்காரணும்? பின்னாடி ஒரு அஞ்சு பேரை தவிர யாருமே உட்கார முடியாது.
உட்காந்துடலாம்டா, பெரியமா அவன் சஞ்சயை வச்சுப்பா. அக்கா வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மதியானம் ஆயிடுச்சு. இனிமே போய் நம்ம வந்து படத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டோம்னா லேட் ஆயிரும். நம்மளுக்கு வந்து டூ தேர்ட்டிக்கு தான் புக் பண்ணியிருந்தோம். சரி ஓகே நம்ம லஞ்சை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து வந்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றோம். ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. ஒரு சில வீடியோஸில் வந்து இந்த ஹோட்டலோட ரிவ்யூ எல்லாமே சொல்லியிருந்தாங்க, நல்லா இருக்கு அப்படின்ட்டு. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நானும் வீடியோவில் சொல்கிறேன்.
இந்த ஹோட்டல் கொடுத்ததே என்னோட ஐடியா தான்.
உன் ஐடியாவா? ஓகே போ. நம் சூப்பர் வெஜ் வெஜ்
அது நான்வெஜ்.
அதான் அது மர்மம் கட்டு.
ஏ சூப்பர் மாஸ் கௌதம்க்கு.
காய்கறி சூப்பு தங்கம் அங்க பெப்பர் போடுறதுக்கா?
My name is
நான் வாங்கிக்கோ.
இந்த சூப்பு எங்க இருக்கு பாருங்க.
அவனை பார்க்கணும். சாப்பிடுடா.
அந்த பையனுக்கும் லைட்டை வைங்க சாப்பிடுவோம்.
டேஸ்ட் பாரு என்னம்மா, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் தம்பி. மட்டன் சைனீஸ் இது மாதிரி இருக்கும் தம்பி, நல்லா இருக்கும்.
தம்பி இது மாதிரி இருக்கு. நம்ம ஃபிங்கர் சிப்ஸ் இருக்குல்ல,
அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்கும்.
ம்
French French fries.
ஆமா செம்மையா இருக்கு. இல்லம்மா சாப்பிடு எடு.
இதுல ஊத்தி வைங்க.
அப்பா சொல்றான் பிரியாணி செம்புல வச்சிருக்காங்க.
எடுத்துக்கணுமா?
எனக்கு சிக்கன் பீஸ் பிடிக்காது, உனக்கு கேக்குதா?
அனுப்பு.
மசாலா தான். அதாவது மசாலா தடவுன மாதிரி.
எல்லா வீட்டு சைடு நல்லா இருக்கும்.
அனு ம் சஞ்சய், வண்டி பார்த்து ஓட்டணும்னா ஓட்டிராத, போஸ்ட் தாண்ட கொடுக்க சொல்ற, அதுக்காண்டி ஓட்டிட்டு போயிடாத.
வண்டி உடஞ்சிடாம பார்த்துவாங்க.
ஆமாடா, சூப்பரா இருக்குன்னு, அழகா இருக்கு.
ராணிய கூட்டு போறது.
ஓ, உள்ள இருக்கிறது மகாராணியா?
அதனாலதான் பூ இருக்கு.
மகராணி
பிறகு ராஜா சனியில பூ இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து படத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன படம்னு பார்த்தீங்கன்னா டி தங்கலான்ல டிமா டிமாண்டி காலனி ஃப்ரெண்ட்ஸ்.
தங்கலாம்.
அந்த படத்துக்கு அது பார்ட் டூ வந்திருக்குல, அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டோம்ல, அந்த ஹோட்டல் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க புதுசாக. அங்கே ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் கிறிஸ்பி காண்டிலா காண்டிலா இது வந்து நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
கிறிஸ்பி காண்டிலா.
இங்கே வந்து சாப்பிட்றீங்கன்னா அது ட்ரை பண்ணுங்க. உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
ஒன்று வாங்கிட்டீங்கன்னா பத்து வாங்கி சாப்பிடலாம்.
மட்டன்ல அவ்வளோ கிறிஸ்பியாக பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நாங்கள் தேட்டருக்கு போயிட்டு அங்கே இப்போ அந்த தேட்டருக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரில. போயிட்டு நான் உங்களுக்கு வந்து அப்படியே அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் போகிறோன்னொடனே மேப் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கோம். அந்த தேட்டர் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரில. புக் பண்ணியாச்சு, சரி போய் பார்க்கலாம்.
Eight minutes later.
Theatre வந்துட்டு
பேர் என்னது?
போறது
அலங்கார். அலங்கார் சினிமாஸ்.
மம்மிமா உங்களோட அண்ணங்காருங்க மம்மியோட அட்டன்.
படம்
தங்கலான்.
அதான் வாட்டர் பாட்டில் கொண்டு வரக்கூடாது. எங்கடா போன? பார்த்து போ.
சீனிவாசனை ஷிஃப்ட் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டீங்களா? பண்ணியாச்சு டாக்டர். ஆனா மேனேஜ்மெண்ட்லயும் கொஞ்சம் பயப்படுறாங்க. இன்னைக்கு வந்து.
டிவி தான் டிவி எல்லாம் டிவி.
உள்ள போங்க. வேற வேணுமா? வேற
உங்களை லீட் பண்ண போறது ஒரு புது லீடர், நெகோஷியேட்டர் ஃபீல்.
படம் முடிஞ்சு வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து நைட்டு வந்து அம்மா வீட்டில் வச்சு தான் கேக் கட் பண்ணோம்.
வந்துட்டாங்களா எல்லாரும்?
சஞ்சய், நான் தான் உங்க பர்த்டே தான் கொடுத்தேன். எப்பா இந்த கையில வச்சுக்கோடா.
Merry birthday.
Happy birthday to you.
Sanjay,
ஆமாம்.
தள்ளிப்போ.
happy birthday to you Sanjay.
Happy birthday to you. வெட்டுடா, நீ கை தட்டிட்டு இருக்க.
குண்டு பையா
ஹாப்பி பர்த்டே டு சித்தப்பானி என்ன சொல்லுது பாத்தியா? சஞ்சய் குண்டு பையா.
பையா,
சஞ்சய் செல்ல குட்டி.
ஓகே, ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டேடா.
கேக் வெட்டு வெட்டு வெட்டு.
ம்
Happy birthday to you.
birthday.
Happy to you.
அவனே சாப்பிட்றான் பாரு, அவனே சாப்பிட்றான் பாரு.
Happy birthday to
தாத்தா தான் ஃபர்ஸ்ட். தாத்தா தான்
கொஞ்சம்
Happy birthday
தாத்தா
வாழைக்கண்டா அவனும் இருக்கு.
to you.
ஏன் தாத்தா?
ஏப்பா ஏப்பா எவ்வளவு பெருசு.
மம்மி
திங்காது அப்படியே அப்படியே ஓடுவா.
சித்தப்பா சித்தப்பா கூப்பிடு. எனக்கு வேண்டாம், சித்தப்பா கூப்பிடு.
சித்தப்பா கேக் பிடிக்காதடா.
கேக் வந்து லைட்டா ஒரு சொட்டு தான்.
என்னங்க
God bless you.
உன் ஃப்ரெண்ட் உனக்கு வாயில ஊட்டணும்ல.
அஜய் வாயில போடுமா. வெரி குட். எவ்வளவு காசு.
சித்தப்பாட வாங்கிக்கோடா.
ஒரு நிமிஷம் ஜோதிமா, அவன் வாயில கூப்பிடு.
ம் சரி, அவன் கொடுத்துக்கிடும்.
வெரி குட். நீ
ஏய் அப்பா
நீ குடிக்கியா?
சூப்பர்.
கேக்கு கேக்கு.
இந்த கௌதம்
நீங்க கொடுங்க அந்த கையில.
இவரை கூட்டணும்.
ஆ
நீங்க
பரவாயில்ல
இதெல்லாம்
சித்தப்பா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கல.
ஊட்டி
காலைல விழு.
வாங்குங்க. ஏ ஆசீர்வாதம்
God bless you, God bless you.
ஆசீர்வாதம்.
நீங்க வாங்க.
யாரு?
உன்னை காலைல விழு.
ஆசீர்வாதம் வாங்குறது நல்ல பழக்கம் தான்.
ஆ,
எந்த கேட்டு?
சரி,
சித்தி காலைல விழு, சித்தி காலைல விழு.
அவன் கையில கேக் இருக்கு, அதனால
சஞ்சய் தோ
நல்லா இருமா.
இந்தா.
மம்மி மகன்
யாருமே விழுந்தது இல்ல.
மண்ணெண்ணெய் ஊட்டு, மண்ணை ஊட்டு.
ஏய் சஞ்சய்மா,
ஏ மண்ணை ஊட்டல, ஏ
தாத்தாவை கூப்பிடு.
ஒரு நிமிஷம்.
மண்ணை ஊட்டல.
மம்மிமா சுகர் பேஷண்ட், மம்மிமா சுகர் பேஷண்ட்.
சஞ்சய் இந்தா.
சுகர் பேஷண்டா? நான் தாத்தாட்ட வாங்கி அது பைசா வாங்கி.
ஒரு நிமிஷம். இந்த அண்ணனுக்கு தம்பி கூட்டு கொஞ்சோண்டு
என் கால
பாலு அவன் கால்ல விழுந்துடாத.
தெரியல. முதல்ல கையை கழுவிட்டு வா.
என் கால என் கால செஞ்சாங்கன்னே தெரியல.
கை போ, கை வந்து போ போடு.
கை கழுவிட்டு வந்து ரூபா தாத்தா தருவாங்க.
என்ன ஜோதிமா?
கை
ஏ இந்த பாட்டி கொடுங்க.
அஜய் கை கழுவிட்டு வந்து வா.
ஜோதிமா, ஏய் சஞ்சய் எங்க அழகணும்.
ம்
இந்தா இருக்கான்.
பாப்பா
கை நல்லா
ஏய் காசு மம்மியம்மா உங்களுக்கு தராங்க.
அவன் கேக்கு இங்க இருக்கிற வரைக்கும் அவன் எங்கேயும் போக மாட்டான்.
எங்க அண்ணன் கிட்ட கொடுங்க. ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்க?
அண்ணாட்ட கொடுத்தாச்சு. நீ வா தாத்தா.
ஏய் ஜோதி, பிறந்த நாள்.
ஏ அஜய்மா, மம்மி மட்டும் காசு வாங்கிக்கோ.
இந்தாங்க.
அனு நீ மம்மி மட்டும் வாங்கிக்கோ.
சஞ்சய்மா.
ஓ
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்து.
உனக்கு தரலையா?
வெட்டி சாப்பிடு.
உனக்கு அவ்வளோ ஒரு கோவம்னு லைட்டா ஏசனோன்னு வீடியோ கூட வராம
ரோசக்காரியவா
மூஞ்ச கொஞ்சம் காமி பாப்போம்.
ஜெயம்மா, நீனே எல்லாத்தையும் வெட்டி வை.
இல்ல காமியே.
பாப்பா உங்களுக்கு வெட்டி தரட்டா?
ஆ இந்த மம்மிமா கொடுத்தாங்க, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
நான் ஊட்டட்டு மாட்டாங்க. வாங்க ஃபர்ஸ்ட் வாங்கம்மா.
அது வெரி குட் கேர்ள் என் பிள்ளை. நீ ஏன்ட்ட தான் வாங்கி தருவ, வாங்கிட்டு அப்படி தந்துரு. இந்தாங்கம்மா கொடுங்க கொடுங்க, வாங்கிக்கோ மம்மி மாட்ட. அப்படி அம்மாட்ட தந்துரு, அவ்வளோதான். இதுதான் நல்ல பழக்கம். சூப்பராக பர்த்டே எல்லாமே செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சரி ஓகே இனிமே வந்து நைட்டு போய் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருக்க டைம் ஆயிரும் அப்படின்ட்டு அம்மா வந்து வாங்க வெளியிலங்க, அதாவது அம்மா வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அம்மா அப்பா வந்து அதாவது ட்ரீட் வைக்காங்க, அதான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் எல்லாமே கிடையாது, சும்மா நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரினாங்க. அதனால சும்மா பசங்களை விளையாட வச்சுட்டு இந்த இடம் சூப்பராக இருக்குது, விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போகிறோம்.
படிச்சால கௌதம் எப்படி அடிச்ச கௌதம்? மாமியா.
இதான் சஞ்சய், இங்க வா.
கேப்போம்.
Hi, my name is Ajay. My name is Anushka.
ஆ ஆ
இப்போ நம்ம பண்ண போறதுன்னா விளையாடு. சித்தி லூசர் இருக்கு சித்தி.
லூஸா இருக்காங்க. ஏப்பா எதுக்கு நீங்க இப்படி இருக்கீங்க இப்படி? ஆ
எங்க அப்பா மாதிரி சாரத்தை கட்டி பார்ப்போம்.
கொஞ்சம் ஏத்தி கட்டுங்க சாரத்தை.
எங்க அப்பா மாதிரி
இது நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்ல, அப்பா எடுத்தது.
ஏத்தி கட்ட போது போறப்போ
இல்ல, எங்க அப்பா மாதிரி கேட்டுங்க பாப்போம்.
லுங்கியே ஏத்தி கட்டி அப்பெல்லாம் அப்பா கட்டாது.
உங்க அப்பா மாதிரியா?
மாமா வந்து கொஞ்சம் நல்லா தூக்கி கட்டுவாங்க, அப்பா இவ்வளவுதான் கட்டும். இது ஒரு சிற்பக்கலைக்கா இந்த எதுனா மகாபலிபுரம்
ஜோதி ஜோதி, நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
அந்த மாதிரி. இதுல குட்டியா அணு எங்கடா? அட்ட அணு
சூப்பரா விளையாடுறாள்.
பார்த்து பார்த்து
செம.
விளையாடு விளையாடு. அங்க போங்கடா, அதுல சுத்துங்க நல்லா இருக்கும்.
சஞ்சய் போட கொண்டா.
அனுமாங்க வா.
நான் சுத்தினேன், ஆட்கள் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நின்னேன், அடுத்து ஆட்கள் இருந்தாலும் உள்ள போயிட்டேன்.
ம் போங்க, ஏறுங்க ஏறுங்க.
எல்லாரும் ஏற ஏன் ரைடுக்கு யாரெல்லாம் வரீங்க?
கௌதம்
ரைடுக்கு யாரெல்லாம் வரீங்கன்னு கேட்கான். ரைடுக்கு ஒரு ரூபா. வரேன்.
ஒரு நிமிஷம் இரு, கௌதம் வரட்டும்.
ரைடு கௌதம் கௌதம் ரைடு ரைடுக்கு ஒரு ரூபா.
ஆமா
ரைடுக்கு ஒரு ரூபா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஏறட்டும் ஏறட்டும்.
சுத்துங்கடா, நீங்களே சுத்திக்கோங்க.
கேட்டான்.
ஓகே ஓகே, நல்லா சுத்துத, உலக உருண்டை சுத்துன மாதிரி.
சேட்டை பண்ணாம விளையாடுங்க. சூப்பர் ரெண்டு.
யாரெல்லாம் சுத்த
ஓகேவா?
ஸ்பீடு. இங்க அழகா ஒரு டோர் போட்டிருக்காங்க.
நில்லு, அதுல நில்லு.
எப்படி கம்மியா
சரி பாஜி
இந்த வர்றாங்க, வச்சிரு, நான் வந்து குடிக்கிறேன்.
எடுக்கலாம். ஆனா
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் ஜூஸ் வந்துட்டு இருக்கு. கௌதம்
பிடி, பிடிச்சுக்கோ, ஆடுது.
ஆட்டாதீங்க பெரியமா. நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி அடிட் ஆகுவோமா
அண்ணன் வேலை என்கிட்ட கேட்கேன்.
ஆ
அப்படின்னு
இவன் தான் அடிக்ட் ஆகும். எனக்கு தானே அப்பா,
ம்
ஆமாம், அது வரும்
அப்பாவுக்கு உண்டோ?
ஆமா
வரும்.
அப்பனாங்க
அப்பா, அப்பா ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட இப்ப பேசுறேன்.
இல்லை நீ
இப்பதான் ஃப்ரீயா பேச முடியும். அப்பா அப்பா போன் ஆஃப்
இப்ப கொஞ்சம்
அம்மா எனக்கு தானே இது
பண்ணுங்க.
போனா அப்பனாம்மா
பேசுறீங்கல்ல.
அப்பா போன் ஆஃப் பண்ணுங்க. இங்க பாருங்க, நீங்க எதுக்கு இப்படி இருக்கீங்க? ஆள் உங்க அப்பா ரொம்ப டல்லா இருக்காங்களேன்னு ஒருத்தங்க கேட்டாங்க. ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அப்பா மட்டும் பார்க்க பாவமா தர்றாங்களேன்ட்டு.
உண்மையை சொல்லிடுங்க.
உண்மையை சொல்லுங்கப்பா, என்ன காரணம்?
என் மாமன் நோய் நம்மத்தில் கஷ்டப்படுவான், அதனால தான் நான் இப்படி இருக்கேன்.
ஆ நான் என்ன சொல்றேன்ப்பா, நீங்க நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்ல.
இல்லாட்டி நீங்கள் வந்து இருக்கு எங்கள் ஆம்பளை பிள்ளை பெருசு எனக்கு.
அப்பா நீங்க என்ன ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் பிள்ளை தானே, எல்லாம் உங்களுக்கு தானே, உங்க பிள்ளை தானே.
எல்லா பிள்ளையும் ஒண்ணுதான், ஆணு பெண்ணுன்னு கிடையாது.
ஆம்பளை பிள்ளை தான் பெருசு
வாரிசு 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 வாரிசு.
அது தப்பானது அந்த வாரிசுங்கிறது.
அப்படி சொல்லாத.
பிள்ளைங்கன்னா எல்லாம் பிள்ளைதான்.
இப்போ
ஆ
எனக்கு ஆம்பளை நான் காரணமாக கருத பிறகு
ஆம்பளை பையன் வாரிசு, பொட்டை பிள்ளை வாரிசு கிடையாது.
ஓகேப்பா, சரி, நான் ஒண்ணும் இல்ல, அது ஓகே.
கண்ணா அப்படி பேசாதுங்க கண்ணா.
அப்பாவோட மனசுல சொல்றது அது கரெக்ட் தான். நம்ம அப்பா இடத்துல இருந்து பார்த்தாலும் அது ஓகே தான். சரி, அதுக்காண்டி இப்படி காவி வேஷ்டி இதுல நீங்க இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க? உங்க போட்டோவை இதுல ஆட் பண்ணுவேன், அவங்க எல்லாரும் பார்க்கட்டும்.
அம்மா
இல்ல நீங்க எப்படி இருந்தீங்க எங்களுக்கு தெரியும். இல்ல கேட்டாங்க ஒருத்தங்க, அப்பா இப்படி பாவமா இருக்காங்க பாக்கனா ரீசன் அதை எங்க அப்பா அப்படி இரு ஆஹ் அக்கா அப்பா வந்து அண்ணன் உடம்பு முடியாம இருக்க போய் அக்கா அந்த போட்டோ வந்து நான் இப்ப ஆட் பண்றேன்.
என் பையன் என் பையன் என் பையன் இருக்கிறது கஷ்டம் வருது, நான் கஷ்டப்படுறேன்.
அப்பா போட்டோ அவங்க பார்க்கட்டும். ஏன்னா அப்பா எப்படி இருந்தாலும் இப்ப எப்படி இருக்காங்கிறது தெரியும்.
ஆ அப்படி அப்படி
அதுதான். சரிப்பா, அதெல்லாம் விடுங்க, நாங்க நல்லா இருக்கோம்ல.
கருப்பா இருக்காங்க, கருப்பா இருக்காங்க.
நீங்கள் நல்லா இருக்கியம்மா.
ஏய் எங்க அப்பா கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கும், பிளாக்கி.
ஏன் என் பிள்ளை
நீங்க சாப்பிடுங்கப்பா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னம்மா செய்யணும்?
எப்பா பிச்சு சாப்பிடணும்பா.
அதில் முக்கிட்டு
நல்ல ஒரு காமெடி பண்ணிட்டேன்.
ஏக்கா இல்லக்கா, சாப்பாடு நம்மளுக்கு சாப்பிட சொல்லி தந்த அப்பாவே நம்மகிட்ட எப்படி சாப்பிடணும்னு கேக்கு.
மருமகனுக்கு அங்கிட்டு சிரிப்பாங்க.
இல்ல பிளாஸ் ரூட்டா.
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க.
இதுதான் சொல்லிடாத.
ஆண்டி நான் சாப்பிட பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இனிமே ஏ எல்லாரும் பாய் சொல்லிருங்க. நம்ம வீடியோ இதோட முடிப்போம்.
இந்த வீடியோ முடிஞ்சிட்டு
ஆ ஓகே, சாப்பாடு வந்துருச்சா? ஓகே, நான் இப்போ என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்படி ஹாப்பியாக ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கொண்டாடுறது தான் நம்மளோட சேனலோட நேமே ஹாப்பி ஃபேமிலி vlog. Okay, எல்லாமே நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணோம்.
ஐடியாப்பா.
இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஓய் பாய் சொல்லிருங்க.
பாய்.
ம் எப்பா பாய் சொல்லிருங்கப்பா. ஆ எம்மா பாய். ஆ ஓகே பாய்.